Pharambarappokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜோதிர்லிங்கம் ஜோதிர்லிங்கம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது ஏழாவது ஜோதிர்லிங்கம். ரொம்ப விசேஷங்க நம்மளுடைய ஏழாவது ஜோதிர்லிங்கம். நம்ம அனைவருக்கும் மிகவும் பிடித்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சது. நாம வாழ்நாள்ல ஒரு முறையாவது போயிட மாட்டோமா, போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிக அற்புதமான ஜோதிர்லிங்கம் தான் திருக்காசியம்பதியில் இன்றும் என்றும் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஜோதிர்லிங்கம். kashi அப்படின்னாலே மிகவும் புண்ணியமான இடம், மோட்சத்தை தரக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்மளுக்கு சொல்லி இருப்பாங்க. ஏன்னா கங்கை நதி அனைவருடைய பாவங்களையும் அனைத்து பாவங்களையும் போக்கக்கூடியதுதான் கங்கை நதி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கங்கை நதி கரையில் அமைந்திருக்கிற மிக அற்புதமான கஷேத்திரம் காசி விஸ்வநாதர் ஆலயம். சிவபுராணம் என்ன சொல்லுதுன்னா, இந்த முழு பிரபஞ்சத்தின் சொரூபமாக இருக்கக்கூடிய ஈசன், எம்பெருமான் ஈசன் உரைகின்ற இடம் வாரணாசி அப்படின்னு சொல்லுது. இந்த வாரணாசியில் வாழ்கின்ற இறைவனை, சிவபெருமானை ஸ்ரீ விஷ்ணுவும் பைரவரும் தேவர்களும் தினமும் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க நம்மளுடைய சிவபுராணம் சொல்லுது. இதே நம்மளுடைய வேற வேற புராணங்கள் சொல்லும் பொழுது சொல்லும், லிங்க புராணம் சொல்லும் பொழுது சொல்லும், சப்த ரிஷிகளும் வந்து வணங்கின இடம் இது அப்படின்னு சொல்லும். இந்த வாரணாசியில் வாழ்கின்ற இறைவனை தவம் செய்துதான் காமதேனுவே காமதேனு நிறைய பலன்களை பெற்றது, குபேரன் நவநிதிகளை பெற்றாரு அப்படின்னு சொல்லுது நம்மளுடைய புராணம் சொல்லுது. காமதேனு காசியில லிங்க வடிவில் ஒரு சிவனை, ஒரு லிங்கத்தை ஆராதனை செய்தது. அந்த லிங்கத்திற்கு பெயர் கோபியேஸ்வரர் அப்படின்னு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்மளுடைய புராணத்துல இருக்குங்க. பிரம்மனும் கங்கை நதியில கபிலாகாரம் அப்படின்ற ஒரு குளக்கரையில லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கினாரு. அவர் பிரதிஷ்டை செய்து வணங்கின லிங்கத்தின் பெயர் ரிஷபத்துவ வாசன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதே பிரம்மன் இன்னொரு லிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்தாரு. ஆனா அந்த லிங்கத்தை மாதவன் வழிபட்டாரு. அந்த லிங்கத்திற்கு அரண்ய சர்வேஸ்வரர் அப்படின்னு பெயர் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் தேவர்களும் வந்து வணங்கிய தவம் இயற்றிய மிக அற்புதமான இடம்தான் காசியம்பதி. பிரம்மன் இங்கே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அவர் வழிபட்ட லிங்கம் இச்வலினேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. பரத்வாஜர் பர்வதராஜனும் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கினாரு. அதற்கு சைலேஸ்வரர் அப்படின்னு பெயரு.
பிரம்மனால பிரதிஷ்டை செய்யப்பட்டு தேவர்களும் அசுரர்களும் ஒரு லிங்கத்தை வணங்குனாங்க. அதற்கு மத்திமேஷர் லிங்கம் அப்படின்னு பேரு. சுக்கராச்சாரியாரும் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கி இருக்காரு. அந்த லிங்கத்திற்கு சுக்கிரேஸ்வரர் பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அனைவரும் சப்த ரிஷிகளும் ஞானிகளும் தேவர்களும் அசுரர்களும் அனைவரும் வந்து வணங்கிய இடம் மிக அற்புதமான காசியம்பதி. இந்த kashi எப்போ தோன்றுச்சு அப்படின்னு சரியான நமக்கு புராணம் இல்லை. ஏன்னா இறைவன் திருமணம் முடித்து அன்னை உமாதேவியுடன் வாழ்ந்த இடம், வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம்தான் kashi. இந்த உலகம் கடல்களால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் முக்தி தரக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா அது kashi அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வாயு புராணமும் சொல்லுது. அப்போ என்ன மாதிரியான ஒரு இடம் பாருங்களேன். அதனாலதான் kashi க்கு எந்த நேரமும் உலகம் முழுக்க இருந்து அஹ் கட்டுக்கடங்காத கூட்டம், எந்த நேரமும் கூட்டம் இருக்கு அப்படின்னா நமக்கு இந்த பிறவியில் வாழ்கின்ற நம் அனைவருக்குமே முக்திய வேண்டிதான் எல்லாருமே ரொம்ப பிரயத்தனப்படுறோம். அப்ப முக்தியை தரக்கூடிய ஒரே கஷேத்திரம் அப்படின்னு சொல்லி திரு kashi யை தான் சொல்றாங்க. இந்த kashi க்கு நிறைய பேர் நம்மள போயிருப்போம் இல்லையா? எந்த நேரமும் பிணம் எரிந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, kashi யில மனிதர் இறந்தால் முக்தி இல்லையா? ஆனா kashi யில மனிதனுக்கு மட்டும் இல்ல, எந்த ஜீவராசி இறந்தாலும் முக்தி அடையுது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இன்றைக்கும் பாருங்களேன், நம்ம வேற எங்கேயாவது மரணம் அவர்களுக்கு சம்பவித்தாலும் அஸ்தியை கரைக்கிறதுக்காக கங்கையில கொண்டு போய் கரைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பாவம் தீர்ந்து சொர்க்கத்தை போய் அடைவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். எல்லா கடமைகளையும் முடிச்ச பிறகு நான் kashi க்கு போயிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா kashi யில போயிட்டு தினமும் கங்கையில நீராடி அஹ் சிவ மந்திரம் பஞ்சாட்சரமோ ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருந்து அப்படியே அங்க இறைவனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா அது சொர்க்கத்துக்கு போயிடலாம், இறைவனுடன் ஒன்றுடன் கலந்துடலாம், மறுபிறவி இருக்காது அப்படின்றது நம்ம இந்து மக்களுடைய நம்பிக்கை. இந்த kashi என்ன விசேஷம் அப்படின்னா கங்கை, கங்கையே முதல்ல விசேஷம், வாரணாசி விசேஷம் இல்லையா? கங்கை கரையில ஒரு எண்பத்தி நாலு படித்துறை இருக்கு. படித்துறைனா காட் அப்படின்னு நம்ம சொல்றோம், மணிகர்ணிகா காட், அஸ்வமேத காட் அந்த மாதிரி. அப்ப இந்த எண்பத்தி நாலு படித்துறைகள் இருந்தாலும் ஒரு அஞ்சு படித்துறைகள் ரொம்ப சொல்லுவாங்க. அதுல எல்லாருமே நம்ம போய் பாக்குறது மணிகர்ணிகா காட் போவாங்க போவாங்க, ஹரிச்சந்திரா காட் போவாங்க, தஸ்வமேத யாக காட் போவாங்க. அஸ்வமேத காட்ல தான் கங்கை ஆரத்தி நடக்கும். ஏன்னா உலகம் முழுக்க ரொம்ப ஃபேமஸ் வந்து கங்கை ஆரத்தி இல்லையா? மாலை பொழுதில் நடக்கக்கூடிய கங்கை ஆரத்தி பார்ப்பதற்கு உலகம் முழுக்க இருந்து மக்கள் வரோம் இல்லையா, அதுக்காக தான் கங்கா ஆரத்தியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை நோக்கி மிகப்பெரிய தவம் செய்யறாங்க அன்னை பார்வதி தேவி. அவங்களுக்கு அந்த பிறவில பார்வதியின் பேர் இல்லை, உமா அப்படின்ற ஒரு பெயர். அதனாலதான் நம்மளோட நிறைய புராணம் சொல்லும் இமவான் புத்திரி அப்படின்னு சொல்லும். ஏன்னா இமவானுக்கும் அவருடைய தர்ம பத்தினியான மேனைக்கும் பிறந்தவங்க தான் அன்னை உமா, அன்னை பார்வதி தேவி. அதனாலதான் அவங்களுக்கு இமவான் புத்திரி அப்படின்னு பேரு. உமா சின்ன வயசுல இருந்தே சிவபெருமானை குறித்து ரொம்ப தவம்லாம் செய்துதான் சிவபெருமானை கணவனா அடைவாங்க. அதன் பிறகு அவங்க வந்து இமவான் வீட்லயே இருப்பாங்க. இமவான் மேனை அவங்க வீட்டுல இருப்பாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்துல அவங்க தனியா போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்னை பார்வதி சொல்லுவாங்க, உமா தேவி சொல்லுவாங்க, நாம எங்கேயாவது போயிடலாம், என் தந்தை வீட்டை விட்டு நம்ம வேற எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமான் சொன்ன இடம் இந்த மன்னன் ஆண்டு கொண்டிருக்கிற காசிக்கு போலான்னு இருக்க, இப்ப கூட்டம் நிறைய இருக்கு, அந்த கூட்டம் குறைவதற்கு சில ஏற்பாடுகளை செய்யறதா நம்மளுடைய சிவபுராணம் சொல்லும். அந்த ஒரு நாட்டை வந்து ஒரு ராஜா ஆண்டுட்டு இருந்தாரு, அவருக்கு குழந்தைங்க இல்லாம இருந்தது. அதன் பிறகு வந்து அவர் இன்னொரு ஒரு பிரதிஷ்டை செய்து வேற ஒரு இடத்துல வச்சு வழிபாடு செய்தார்கள். அப்போ இந்த ஊர் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருந்து மூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த கூட்டம் குறைந்த பிறகு, மக்கள் கூட்டம் குறைந்த பிறகு மீண்டும் காசியை புனரமைப்பு செய்து அதுலதான் அன்னை உமாதேவியுடன் எம்பெருமான் ஈசன் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு புராணம் சொல்லுது. அப்ப ரொம்ப நாள் கழிச்சு அன்னை உமாதேவி சொல்லுவாங்க, நாம இங்க இருந்து வேற எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு சிவபெருமான் சொல்லுவாரு, இல்ல நான் இங்கதான் இருப்பேன், உனக்கு வேணும்னா நீ வேற எங்கேயாவது போயிரு, நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்னை உமாதேவி, ஓ இவருக்கு வந்து இந்த இடம்தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சு அமைதி ஆயிட்டாங்க. அதனால இன்றைக்கும் என்றென்றைக்கும் அங்கேயேதான் வாழ்ந்துட்டு இருக்காரு சிவபெருமான் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் போகத்தையும் மோட்சத்தையும் தரக்கூடிய இடம் அப்படின்னா அது வாரணாசி காசியம்பதியை தான் சொல்றாங்க. எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும் காசியில் இறந்தால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு நம்புறோம். ஏன்னா நம்மளுடைய புராணம் அதுதான் நம்மளுக்கு சொல்லுது. இப்பேற்பட்ட காசி, சப்த ரிஷிகள் வந்து வணங்கிய காசி, ஒரு நாளைக்கு மூன்று முறை பூஜை நடக்குது, அஞ்சு முறை பூஜை நடக்குது அப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த பூஜை பொருட்கள் தினமும் நடக்கக்கூடிய பூஜைகளுக்கான பூஜை பொருட்களை நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான் தராங்க. எந்த காலகட்டமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய இயற்கை பேரிடர் இருந்தாலும் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தரக்கூடிய பூஜை பொருட்கள் ஒரு இருநூறு வருஷத்துக்கும் மேல ஒரு நாள் கூட தாமதம் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. இவ்வளவு பெரிய விசேஷம் பாருங்களேன். எயிட்டீன் தேர்ட்டீன்ல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுல இருந்து இப்ப வரைக்கும் தினமும் நடக்கக்கூடிய பூஜைகளுக்கான பூஜை பொருட்களை தரக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. உள்ள கருவறையில ஒரு மிகப்பெரிய மணி இருக்கும். அது வந்து நேபாள் மன்னர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிர்லிங்கங்கள் பத்தி நம்ம சொல்லும் பொழுது சொல்லியிருந்தோம், மொத்தம் பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள் இந்தியா முழுக்க இருந்தாலும் அனைத்து ஜோதிர்லிங்கத்தையும் நம்மளால கையால தொட்டு வணங்கவோ அபிஷேகம் செய்யவோ முடியாது. சில ஜோதிர்லிங்கங்களை நம்மளால கையால் தொட முடியும் அப்படின்னு. நம்மளால கையால தொட்டு வணங்கக்கூடிய அற்புதமான ஜோதிர்லிங்கத்துல காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரும் அற்புதமான ஒரு ஜோதிர்லிங்கம்ங்க. சிவன் எந்த நேரமும் காசியை விட்டு நீங்காமல் காசியிலேயே இருக்கிறதுனால காசிக்கு அவிமுக்தேஸ்வரம் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. இதே நம்மளுடைய இன்னொரு புராணம் சொல்லுது, இறைவன் எந்த நேரமும் நம்மளை காத்துக்கிட்டே இருக்கிறதுனால அவிமுக்தேஸ்வரர்னு பேரு அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் அன்னை பார்வதிக்கு காசியினுடைய பெருமைகளை சொல்லிட்டு இந்த அவிமுக்தேஸ்வர லிங்கத்திலேயே மறைந்து விட்டார் அப்படின்னு ஒரு புராணம் சொல்லுதுங்க. அப்போ எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடம் பாருங்க காசி. இந்த காசிய முகலாயர்களால் அழிக்கப்பட்ட அற்புதமான சிவன் ஸ்தலங்களில் காசியும் ஒண்ணு. ரெண்டு மூணு தடவை அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் புனரமைப்பு செஞ்சு அதுக்கப்புறம் நாக்பூர்ல இருக்க ஒரு ராஜா வந்து வெள்ளியில எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு மிக அற்புதமாக விளங்கக்கூடிய திரு காசியம்பதியில் உரைகின்ற எம்பெருமான் ஈசன் இன்றைக்கு மிக அற்புதமாக இருக்காரு. புனரமைப்பு செய்து எவ்வளவு அற்புதமான இடம். நாம இந்த பூமியில வாழற காலத்துல இறைவன் வாழக்கூடிய இடங்களை காதால கேட்கறது மட்டும் இல்லைங்க, வாய்ப்பு நாம தான் ஏற்படுத்தணும். அதுவா நமக்கு வாய்ப்பு வராது. எங்கெங்கயோ போறதுக்கு நம்ம முயற்சி பண்றோம். ஒரு படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா முன்னாலே பிளான் பண்றோம், ரெண்டு மாசம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது, அந்த படத்துக்கு எப்படி போறதுன்றதெல்லாம் பிளான் பண்ணி போகக்கூடிய நாம இறைவன் வாழக்கூடிய இடங்களையும் அந்த இடங்களை தரிசிக்கிறதுனால நமக்கு போகமும் கிடைக்குது, மோட்சமும் கிடைக்குது. அப்படின்னா அந்த மாதிரியான இடங்களை தேடி சென்று தரிசனம் செய்வது நம்முடைய கடமை, இந்து தர்மத்தின் கடமை. மிகவும் புகழ் பெற்ற இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற அற்புதமான ஸ்தலம் தான் காசி. புனிதமான இடங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு இடங்களை சொல்லுவாங்க. இந்தியாவுல இந்த ஒரு ஏழு இடங்கள் வந்து நம்மளுக்கு முக்தியை தரக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரித்வார், மதுரா, அயோத்தியா, காசி, காஞ்சிபுரம், உஜ்ஜைன், துவாரகா. இந்த ஏழு இடங்களும் புண்ணிய ஸ்தலங்கள், நமக்கு மோட்சத்தை தரக்கூடிய ஏழு இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல காசி மிக அற்புதமான இடம். இவருக்கு விஸ்வநாதர் அப்படின்ற பெயர் வந்ததுக்கு காரணம், திருமாலுக்கு இவர் விஸ்வரூப தரிசனம் காண்பித்ததால் இவருக்கு விஸ்வநாதர்னு பெயர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமான் வாழக்கூடிய இடங்களை நாம போய் பார்க்கறது மிகவும் சிறப்பு. அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்னா நம்ம சொல்லவே வேண்டாம், ரொம்பவும் சிறப்பானது. இந்த ஜோதிர்லிங்கங்களை வணங்குறது அதனினும் சிறப்பு இல்லையா? இப்ப காசியில் வாழ்கின்ற காசி விஸ்வநாதர் ஜோதிர்லிங்கமாக இருக்காரு அப்படின்னு. அப்போ அன்னை விசாலாட்சி சக்தி பீடங்கள்ல ஒருத்தர். சக்தி பீடம்னா என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அன்னை சதிதேவியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள். அதுல ஒரு இடமாகவும் அன்னை விசாலாட்சி இருக்கிறதுனால சக்தி பீடமும் ஜோதிர்லிங்கமும் ஒன்றே ஒன்றாக இருக்கக்கூடிய மிக அற்புதமான திருக்கோவில். நமக்கு பாவத்தை கரைத்து மோட்சத்தை தரக்கூடிய, முக்தியை அருளக்கூடிய அற்புதமான ஸ்தலம் தான் வாரணாசி. பஞ்சமகா கஷேத்திரங்கள் அப்படின்னு சொல்லி தேவி பாகவதம் சொல்லும். அந்த பஞ்சமகா கஷேத்திரங்கள்ல முதல்ல சொல்லக்கூடிய அன்னை விசாலாட்சி இருக்கக்கூடிய மிக அற்புதமான இடம்ங்க. பாருங்களேன், சக்தி பீடத்திலையும் இருக்கிறாங்க, ஜோதிர்லிங்கத்திலையும் இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த கோவிலை பற்றி எவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கும். அதனாலதான் நம்மளுடைய வாயு புராணம், லிங்க புராணம், சிவபுராணம், மத்ஸ்ய புராணம்லாம் நமக்கு காசியை பற்றி ரொம்ப அற்புதமா சொல்லுது. வாய்ப்பை நாம எப்படியாவது ஏற்படுத்திக்கிட்டு இதுவரை காசிக்கு போகாதவங்க நிச்சயமா ஒரு முறை காசிக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்து இந்த உலகத்திற்கு தேவையான போகங்களையும் அடுத்த உலகத்திற்கு தேவையான முக்தியையும் அனைவரும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.